உங்கள் கண்கள் ஒரு நாள் மூடிவிடும். எனது கண்களும் ஒரு நாள் மூடிவிடும். அந்த நாள் இன்றோ நாளையோ அல்லது ஒரு வருடம் பின்போ அல்லாஹ் அதனை அறிவான். ஆனால் எந்த நிலையில் உங்கள் உயிர் போக வேண்டும் என ஒருவர் கேட்டால், அல்லாஹ் என் மீது எப்போது பொருந்தி கொண்டானோ அப்போது எனது ரூஹ் உயிர் பிரிய வேண்டும் என துவா செய்யுங்கள் என இறை தூதர் அவர்கள் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் உங்களுக்கு அனைத்து செல்வத்தையும் கொடுத்திருக்கின்றான். அவனே நம்மை படைத்திருக்கின்றான். அவனுக்கு நாம் தேவையில்லை. ஆனாலும் அவன் நம்மை நேசிக்கின்றான். உன் தாய் கூட கோபம் கொள்வாள் மூன்று அல்லது நான்கு முறைக்கு மேல் ஒரே தவறை நீ மீண்டும் செய்தால். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் நம்மை அழைக்கிறான், வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியானே. எப்படி? வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியானே, உன் இறைவனின் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதே என்கிறான். உன் தாயை விட தொண்ணூற்றி ஒன்பது மடங்கு அதிகம் நேசிக்கக்கூடியவன். சைத்தானிடம், நீ எத்துணை காலம் என் அடியார்களை வழிகெடுப்பாயோ அவர்கள் என்னிடம் திரும்பி வரும் காலமெல்லாம் அவர்களை என் கருணையை கொண்டு மன்னிப்பேன் யுக முடிவு நாள் வரை என்றான். நீ பத்து வருடம் பாவத்திலே இருக்கிறாயா? இருபது வருடம் பாவத்திலே இருக்கிறாயா? அல்லது முப்பது நாற்பது வருடங்கள் பாவத்திலே திளைத்து ஊறுகின்றாயா? ஆனால் ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் உன் உள்ளத்தில் உணரலாம், மனம் இறைவனின் தேவையை உணரலாம். அப்போது ஒரு முறை, ஒரே ஒரு முறை நீ யா அல்லாஹ் என்று அழைத்தால் அல்லாஹ் கூறுவான், யா அப்தி, என் அடியானே, என்ன வேண்டும் உனக்கு என்பான். யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னித்து விடு என்று கூறினால் உன் பாவங்களை நான் மன்னித்து விடுகிறேன் என்பான். சஹீஹான ஹதீஸ். அல்லாஹ் கூறுகிறான், என் அடியார்கள் என்னிடம் ஒரு உள்ளங்கை அளவு நெருங்கினால் நான் ஒரு கையளவு அவர்களிடம் நெருங்குவேன். அவர்கள் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவர்களிடம் இன்னும் விரைந்து வருவேன். நாம் அல்லாஹ்விற்கு ஒருபோதும் தேவையில்லை. ஆனாலும் அவன் தன் அடியார்களை எவ்வளவு நேசிக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.